Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்த மருத்துவ குணங்கள் நிறைந்த திருக்கை மீன் குழம்பு தாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எளிமையாக வைக்கலாங்க. இந்த திருக்கை மீனில் வந்து ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு பயன்படுது. கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணி தருங்க. நம்மளுடைய உடம்புக்கே ஒரு அருமருந்துங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சுவையான திருக்கை மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி முக்கால் கிலோ அளவுள்ள திருக்கை மீன் எடுத்து நல்லா தண்ணியில் நாலுலேருந்து அஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த வளவளப்பு தன்மை அதில் கொஞ்சம் வா ஒரு வாடை அடிக்கும், அந்த வாடை போகுங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து அலசி வச்சுக்கிங்க. இப்போ ஒரு இருபது சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. மூணு பச்சை மிளகா, தக்காளி ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு பல் எடுத்து இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கிறேன். பூண்டு நிறைய தேவைப்படும் இந்த திருக்கை மீன் குழம்புக்கு. இஞ்சி வந்து பொடியாக நறுக்குனது ஒரு ஸ்பூனுங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி, நான் வந்து வெள்ளை புளி புது புளி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் பழைய புளி இருந்தால் பழைய புளி ஊற வச்சுக்கிங்க. கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, ரெண்டு டீஸ்பூன் மீன் குழம்புத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொத்தமல்லி இலைகள் தேவையான அளவு. வாங்க இப்போ நம்ம திருக்கை மீன் குழம்பு எப்படி கூட்டி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு அடிகனமான வாணல் வச்சுக்கலாங்க. அந்த வாணல் சூடான பிறகு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தாங்க ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு வெந்தயம், ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ ஜீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சிங்க. பொரிஞ்ச பிறகு நீல வாக்கில் கட் பண்ண மிளகாய் மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாய் வந்து வெடிக்கும், கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் ரெண்டு ஸ்மால் சைஸ் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிங்க. பிறகு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த திருக்க மீன் குழம்பு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப அவ்வளோ சுவையாக இருக்குங்க. ஏன்னா திருக்க மீன் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. சின்ன வெங்காயத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் நமக்கு அதோட முழு பயன் அப்படியே கிடைக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மஞ்சள் தூள் சிறிதளவு ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்து கூட தக்காளியை நல்லா நைஸாக ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வருது. இடையில இடையில கிளறி கொடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சிங்க நைஸாக தேவையான அளவு. இப்போ நம்ம இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கிற ஒரு பன்னெண்டு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு ஸ்பூன் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பேஸ்ட்டாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பேஸ்ட்டாக யூஸ் பண்ணாத இந்த மாதிரி பூண்டு முழுசாக யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் மீன் குழம்புல போட்டு சாப்பிட்டீங்கன்னா பூண்டும் ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது. அதனால் அதுவும் நல்லா இருக்குங்க. அதனால தான் நான் பூண்டை இந்த மாதிரி இடிக்கல்ல தட்டி ஆட் பண்ணியிருக்கேன்.
பூண்டும் இஞ்சும் வதங்கின பிறகு இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்குங்க மீன் குழம்புக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற திருக்கை மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. திருக்கை மீனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க சுருளை. இந்த மாதிரி வதக்கி செய்கிறப்ப மீன் சீக்கிரம் வெந்து வரும், அதோடய சுவையும் சூப்பராக இருக்குங்க. இதில் முள் இருக்காது. யார் வேணாலும் சில பேர் நான் மீன் குழம்பு எனக்கு வேண்டாம் முள் இருக்குன்னு நினப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி திருக்கை மீன் சாப்பிட்டா உங்களுக்கு முள் எடுக்கிற தொந்தரவே கிடையாதுங்க. இதில் முள்ளே கிடையாது, தண்டு பகுதி மாதிரி தாங்க இருக்கும். அதை நீங்கள் மென்று சாப்பிட்றணும், தனியாக சாப்பிடாம இருக்கக்கூடாதுங்க. மென்று சாப்பிட்டா தான் ரொம்ப சத்து ஆரோக்கியமானது. இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு மீனுங்க. வதங்கின பிறகு கொத்தமல்லி தூள், மீன் குழம்பு தூள், மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் குக் பண்ணிக்கலாங்க. இந்த மீன் அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லதுங்க. உங்களுக்கு எப்பப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மீன் எடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுடைய உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, மருத்துவ குணங்கள் நிறைந்ததுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வதங்கின பிறகு இப்போ நம்ம ஒரு ல ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த புளி கரைசலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. புளி கரைசல் கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒன்றே கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த திருக்கை மீன் வேக கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால தான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கலாங்க. மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைங்க. இப்போ நான் மூடி போட்டுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இடையில திறந்து பார்க்குறேன், நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். கொதிச்சிட்ருக்கு. திரும்பவும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு குக் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து மீனும் நல்லா வெந்து அதோட கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ திருக்கை மீன் குழம்பு நமக்கு. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி இலைகள் சேர்க்குறப்ப அதோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குங்க. கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான திருக்கை மீன் குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.